மாநகர நிர்வாகிகளுக்கு வந்து ஒவ்வொரு கிளையை வந்து அவங்க கிட்ட ஒப்படைக்கிறார். மாநகரத்தில் முடிவெடுக்கலாம்னு இருக்கு. அந்த கருத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த ஒவ்வொரு கடைக்கு நம்ம வந்து நோட்டீஸ் கொண்டு போய் கொடுக்க டீட்டெயில் எல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஒரு வாரத்தில் போய் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எவ்வளோ தொடர்ந்து நீங்கள் அவங்கள கேட்டுருந்தீங்கன்னா மட்டும்தான் பண்ண முடியும். நம்ம கொடுத்து போட்டு ஒரு 3 மாதம் 2 மாதம் கழிச்சு நம்ம போனோம்னா பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி மாநகர நிர்வாகிகள் ஒரு கிளையிலே எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. 2 கிளையோ ஒரு கிளையோ அவங்கவுங்க ஊருக்கு கொடுத்துட்டோம்னா கொடுக்குறக்கெல்லாம் வருவா. நோட்டீஸ் கொடுப்போம், புக்கு கொடுக்கல, எல்லோரும் நம்ம ஒட்டுக்காக தான் போகிறோம். ஒரு கடையாக கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அவங்ககிட்ட நீங்கள் தொடர்புல இருந்துட்டு அந்த கிளையில் வந்து முழுசாக முடிவெடுக்கிறது வந்து நீங்களாக தான் இருக்கணும். இவ்வளோ டார்கெட்னு சொல்லி வசூல் பண்ணணும். ஏன்னா நம்ம எல்லா நிர்வாகிகள் சேர்ந்து இதை செய்யணும். கோவை மாவட்டத்துக்கு வந்து இப்போ 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து 2 லட்ச ரூபா வேணும். 2 லட்ச ரூபா எதுக்குன்னா ஒரு கிளைக்கு வந்து 2 வேன் எடுக்கணும், ஒரு வேன் எடுக்கணும், 40 பேர் 50 பேர் கூட்டிகிட்டு போகணும். அந்த மாநாட்டில் காமிச்சோம்னா தான் இவங்களுக்கு ஒரு பலமான ஓட்டு வங்கி இருக்குது அப்படிங்கிற அரசியல் கட்சிகள் கேட்டால் நம்ம சலுகை கேட்க முடியுங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த மாநாடை நடத்துகிறேன். அப்போ தான் வந்து அரசுக்கிட்ட போய் சேரும். இப்போ இருக்கிற ஆட்சியாளரும் சரி, இன்னும் வருங்கால ஆட்சியாளராக இருந்தாலுமே போய் சேரக்கு சௌகரியமாக இருக்குது. அதுக்கு தான் இந்த கூட்டம். அது வந்து நம்ம திருப்பூர் மாவட்டம் வந்து அதிக பேர்த்து கூட்டிகிட்டு போகணுன்னு தான் நம்ம முடிவு பண்ணோம் நம்ம நிர்வாகிகள். அதுக்கு வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு 7 லட்ச ரூபா வசூல் பண்ணால் மேலே நம்மளுக்கு கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா தேவைப்படுது. சரிங்களா? இந்த வண்டிக்கு வாடகைக்கு கொடுக்குறது எல்லாம் நம்ம தான் கொடுத்துக்கணும். வசூல் பண்ணி நீங்கள் கிழக்கார வண்டி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னீங்கன்னா கூட்டமாக யாரும் வரமாட்டாங்க. ஃபேமிலியோடு வந்தாலும் சரி, லிஸ்ட்டை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னால் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இது ஒரு கிளையில் இத்தனை பேர் வராங்கன்னு லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த வேனை நம்ம புக் பண்ணிடுவோம். புக் பண்ணி வண்டி கொண்டாந்து கொடுத்துருவாங்க. 3 நேரம் சாப்பாடு வந்து கோயம்புத்தூரில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. காலையில் நம்ம நேரத்தில் போகிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு வந்து கோயம்புத்தூர் அங்கே போயிட்டோம்னா சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங்கு நம்ம ஏற்பாடு பண்ணி காலையில் டிஃபனையும் கூட ரெடி பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இது ஒன்றுங்க. அது போக வந்து நம்ம வேன் வந்து ஒரு 40 வேணும் 50 வேணும் திருப்பூர்லேருந்து கிளம்புதுன்னா தனித்தனியாக போகக்கூடாது. தெற்கு பகுதிக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தால் வந்து அண்ணா பெரியார் சிலைக்கு மாலை அணிவிச்சுட்டு ஒரு பேரணியாட்டு நம்ம போகணும். இதை விட்டு போட்டு அனுப்புவலை வடக்கு பகுதியை வந்து அனுப்புவலத்தில் வச்சு இந்த 50 வண்டியுமே வந்து அங்கே நிறுத்தி லைனாக ட்ரம்ஸ் ஏற்பாடு பண்ணுவோம். நம்ம சும்மா வந்து எல்லாம் வந்து அரசியல் கட்சியாட்டு நம்ம பண்ணோம்னா தான் எடுபடு. வண்டி எடுக்கிறோம் போகிறோம்னு இருக்கக்கூடாது. ஒரு ட்ரம்ஸ் ஏற்பாடு பண்ணி எதுக்கு போகிறாங்கிறது வெளியில் தெரியணும் பொதுமக்களுக்கு. அப்போ ஒரு 50 வண்டி போகுதுன்னா ஓ பரவாயில்ல திருப்பூரில் இந்த அளவுக்கு இவங்க அமைப்பு வச்சுருக்கிறாங்க அப்படின்னு அரசியல் கட்சி நம்மளை வந்து பார்க்குற அளவுக்கு நம்ம வந்து இந்த வேலை செய்யணும். இந்த கூட்டத்துக்கு இதுக்காக நம்ம இதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற கருத்தை நீங்கள் ஒரு கருத்து சொன்னீங்கன்னா என்ன கருத்து செயல்படுறதுக்கு எடுத்துக்கலாமோ அதை எடுத்துகிட்டு நம்ம முடிவெடுக்கலாம். சரி, நம்ம நிர்வாகிகள் ஒரு கருத்து சொல்லுங்கள். அந்த அளவுக்கு போனோம்னா தான் பெனிஃபிட்டு. ஃபேமிலியோடு வந்தால் இன்னும் நல்லாயிருக்கு. ஏன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துக்குன்னு ஒரு பேனர் அடித்து நம்ம கொண்டு போய் இறங்கி நம்ம எல்லோரும் ஒட்டுக்கா போகணும்.